நாங்கள் விஜயை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். அதே மாரி எது நாங்கள் கருத்து சொல்லணும்.
அப்போ கூட எங்கே மனசு ஏற்றுவோம்? அவ்வளோ ஜனத்தை சாவ வச்சுட்டு பிற்பாடு எங்கேருந்து ஏற்றுப்பாங்க? யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. யாரும் ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் இப்போ தானே அரசியல், ஒருவருக்கும் ஒன்றுமே செய்யலை. அவர் எங்கேருந்து வரப்போறாரு? அதெல்லாம் வேஸ்ட்டு. வந்தால் டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே தான் வரும். இவருலாம் வர்றதுக்கெல்லாம் சான்ஸ் கிடையாது. என்ன ஜனத்துக்கு என்ன செஞ்சுட்டாரு? நான் கடை ரோட்டில் கிடக்குறேன், எங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சாரா? ஒன்றுமே கிடையாது. சும்மா அவர் அரசியலுக்கு வரேன்ட்டு நாற்பது பேர் ஐம்பது பேர் செத்தத்தான் லாபம். ஏன்னா ஒன்றில் சேர்ந்தா தான் அவர் வருவார், இல்லைன்னா வரமாட்டார். வேஸ்ட்டு. அவருக்கு யார் ஓட்டு போடுவாங்க? அவர் விஜய் நான் படம் நடிக்கிறவருக்கு போய் ஓட்டு போட்டு என்ன பண்ணுவாங்க?
ஃபஸ்ட்டு நாங்கள் அவரே ஏற்றுக்கிற ஒன்றும் மனநிலையில் வரல. அப்புறம் அவர் யார் கூட கூட்டணி வச்சா, நான் ஃபஸ்ட்டு அவரே ஏற்றுக்கல நாங்கள். அதுக்கப்புறம் அவர் யார் கூட கூட்டணி வச்சுக்கிறது எதுவுமே ஏற்றுறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் அவரே ஏற்றுக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்ற கூட்டணி. இன்னும் அவரே நாங்கள் ஏற்றுக்கலையே. கொஞ்ச நாள் முன்னாடி அந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தாங்க ம- பெண் பெண்களுக்கெல்லாம். அப்போ அவர் தான் சொன்னார், சிபிஐ இடிஏ இடிஏ அது எல்லாமே வந்துட்டு யாருக்கிட்ட இருக்குது? மத்திய அரசுக்கிட்ட இருக்குது. அவங்க அதுக்கு பின்னாடி இதெல்லாம் வச்சுட்டு அப்போ மட்டும் அந்த சிபிஐ வந்து நல்லவங்க இல்லை, இப்போ மட்டும் நல்லவங்களா? அவங்களுக்கு தேவைன்னா நல்லவங்க, தேவையில்லைன்னா கெட்டவங்க.